பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை பனிரெண்டு. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளை ஆரம்பியுங்கள். அதிகாலையிலே இந்த பத்து நிமிடம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கைக்காக நம்மையே அர்ப்பணித்து அவருடைய திருமுகத்தை தரிசித்து அவரோடு நாம் இருக்கக்கூடிய நேரத்திலே இந்த நாள் முழுவதும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும். நோய் நொடியில் விழாதபடி பாதுகாத்துக் கொள்வார். இஸ்ரவேல் மக்களை அந்த நாற்பது ஆண்டுகளும் பாதுகாத்ததை போல உங்களையும் பாதுகாத்து அவர் வழி நடத்துவார். பிரியமானவர்களே, கடவுளின் சொல்லே நலம் அளிக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு நலம் தரக்கூடிய மருந்தாக இருந்து செயல்படுகின்றது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். இதை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, பச்சிலையோ களிம்போ மருந்தோ மாத்திரையோ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை, யாருக்கும் நலம் அளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய சொல்லே எல்லா மனிதருக்கும் நலத்தை கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மனிதன் எளிதாக அடுத்த மனிதனை காயப்படுத்தி விடுவான். ஒரு மனிதன் எளிமையாக இன்னொருவனை விழ செய்து விடுவான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எளிதாக பாவத்தில் வழிநடத்தி விடுவான். ஆனால் நல்ல வழியில் வழி நடத்த இந்த உலகத்தில் உண்மையுள்ள ந மனிதர் யாரையுமே நம்மால் பார்க்க முடியாது. ஏனென்றால் எல்லோருமே சுயநலவாதிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் நம்முடைய சுயநலங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சுயத்தையே அர்ப்பணித்தார் தந்தை கடவுளுக்கு. எனவேதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு மனிதராக இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த நாட்களிலே அந்த மூன்று ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் அண் மனிதனுடைய நடுவில் கடந்து வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்த நேரங்களிலே அவருடைய சொற்களை கொண்டு அவருடைய வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு மனிதரையும் குணமாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் நலம் அளிக்கக்கூடிய மருந்தாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே பாருங்கள், எத்தனை மனிதர்கள் அதே போல் கடந்து வந்திருக்கிறார்கள். நலம் அளிக்கக்கூடிய மருந்தாய் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எத்தனை பேர் நமக்கு கொடுத்து இருக்கிறார்கள். நமக்கு அப்படி யாருமே நலம் அளிக்கக்கூடிய வார்த்தைகளை நம்மிடம் சொன்னது கிடையாது. ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக கடந்து வரும் பொழுது, அவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய நேரத்திலே அவருடைய வார்த்தையை கொண்டு நாம் பேசக்கூடிய வேளையிலே நாமும் மற்றவர்களை குணப்படுத்தலாம். ஹல்லேலூயா. பாருங்கள், நூற்றுவர் தலைவன் அவனுடைய பணியாளன் ஒருவன் நோய்வாய்ப்பட்டு இருந்தான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவரை பற்றி கேள்விப்பட்டு அவர் செல்கின்ற இடமெல்லாம் அற்புதங்களை செய்கின்றார், மரித்தோரை உயிர்த்தெழ செய்கின்றார், முடக்கு வாதமுற்றவரை நடக்க செய்கின்றார், கூனியை நிமிர்ந்து நிற்க செய்கின்றார், பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுக்கின்றார், பல வகையான நோய்களும் நொடிகளிலும் விழுந்தவர்களை அவர் ஆரோக்கியமாக வாழ செய்கின்றார் என்பதை கேள்விப்பட்ட அந்த நூற்றுவர் தலைவன் இயேசுவை தேடி வருகின்றார். நடந்தது என்ன? அவர் அவரிடம் வந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். நீர் என்னுடைய வீட்டிற்குள் கடந்து வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், என்னுடைய பணியாள் குணம் அடைவான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கின்றார். பாருங்கள் இந்த விசுவாசத்தை. அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கின்றதா? பாருங்க, அவன் ஒரு படைகளுக்கு தலைவன், நூறு இராணுவ வீரர்களுக்கு தலைவராக இருந்தார். ஆனால் அவர் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அவரிடம் கேட்ட பொழுது உடனடியாக அவர் குணப்படுத்தினார். குணமாக்கும் வல்லமையை அவருடைய வார்த்தையின் வழியாக குணமடைய செய்தார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசிவிட்டு திரும்பி செல்லக்கூடிய வேளையிலே இன்னொரு மனிதன் வந்து சொல்லுகின்றான், குணமடைந்து விட்டான் என்றும் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற அருமையான வார்த்தை, நீர் என்னுடைய வீட்டிற்குள் கடந்து வர நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பணியாள் குணமடைவான் என்று. அதை தான் நாம் திருப்பலியிலே நாம் அடிக்கடி ஒவ்வொரு நாளுமே நற்கருணை நாதருடைய திருமுகத்தை பார்த்த பிறகு நாம் சொல்லுகின்றோம், நற்கருணை நாதரை உட்கொள்வதற்கு முன்பாக. ஆம் பிரியமானவர்களே, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்களா?
அல்லது மனம் உடைந்து போய் இருக்கிறீர்களா? மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? ஐசியூவில் இருக்கிறீர்களா? மருத்துவமனைக்கு அவ்வளவு பணத்தையும் செலவழித்துக் கொண்டு இருக்கின்றீர்களா? வாழ்க்கை முழுவதும் மருந்து மாத்திரையாய் கடந்து சென்று கொண்டு இருக்கின்றதா? இந்த நாளிலே, இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களை தொட விரும்புகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையினால் உங்களை குணப்படுத்த விரும்புகின்றார். அநேக எடுத்துக்காட்டுகளை பைபிளில் இருந்து நாம் பார்க்கலாம். பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வாக்கு நமது துன்பங்களுக்கு ஆறுதல் அளிப்பதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிட்டால் உடனடியாக நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து அவற்றை வாசிக்க கூடியவனாக என்னை மாற்றிக்கொள்வேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் எனக்கு ஆறுதலை கொடுப்பார். எந்த மனிதனிடம் போய் நிற்பது கிடையாது. மற்றவர்களிடம் சில நேரங்களில் பகிர்ந்து கொள்வேன் என்னுடைய வேதனைகளை. அதற்கு முன்பாக என்னை படைத்து, என்னை அவருடைய பணிக்காக அழைத்து, என்னை பலப்படுத்தி திடப்படுத்தி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே நான் பேசுவேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு மனம் விட்டு பேசிக் கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? உங்களை குணப்படுத்துவதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை தேற்றுவதற்காக, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்காக, விண்ணக வீட்டிற்கு கொண்டு சேர்ப்பதற்காக. அன்பார்ந்தவர்களே, உங்களை விண்ணக வீட்டில் கொண்டு சேர்ப்பது வரை அவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்பதை அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், இளைஞர்கள் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கைகள் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆண்டவரை தேடுவது இல்லை, ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுப்பது இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நலமளிக்கும் மருந்து என்பதை உணராதபடி இருக்கிறபடியினால் இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அவர்களை தேடி வந்து ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றார். திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காற்றுக்கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே ஆண்டவருடைய வாக்கை கடைபிடிக்க, ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்க இப்பொழுதே நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை நலமாக்குவார், ஆண்டவர் உங்களை தொடுவார். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசியுங்கள். பச்சிலையோ மருந்தோ உங்களுக்கு நலமளிப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைகளும் ஆண்டவருடைய தொழு தொடுதலும் உங்களுக்கு நலமளிக்கும். எசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழகாக எனது தழும்புகளால் நீங்கள் குணமடைவீர்கள் என்றும், தழும்போடு நீங்கள் இருக்கின்றீர்களா? ஆண்டவருடைய தழும்புகளை உற்று கவனியுங்கள். அந்த கல்வாரி சிலுவையை உற்று கவனியுங்கள். அந்த கல்வாரி சிலுவையில் அவர்பட்ட வேதனையை நீங்கள் தியானித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களை தொடுவார். இந்த நாளிலே நீங்கள் குணமடைவீர்கள். எனவே கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை ஆவலோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கைவிட்டு விடாத தெய்வமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, நாம் நலமடைய மாட்டேன், மருத்துவர்கள் கைவிடப்பட்டு விட்டார்கள், என்னுடைய நோய்க்கு மருந்து இல்லை என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். விசுவாசத்தோடு என்னுடைய நோய் மாற வேண்டும், என்னுடைய பழி மாற வேண்டும், என்னுடைய நிலைமைகளில் மாற்றம் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நோயுள்ள இடத்திலே உமது ஆணி தழும்புள்ள கரம் தொடுவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள் என்று விசுவசிக்கின்றேன். இந்த நேரத்திலே நீர் பிள்ளைகளை குணமடைய செய்வதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை தியானியுங்கள். இப்பொழுது குணமாக்கும் வல்லமை அவருடைய கரத்திலிருந்து கடந்து வரப்போகின்றது. அதை பெற்றுக்கொண்டு முழு வாழ்க்கையை வாழ்ந்து முடியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.